ஏன் வந்து ஊராட்சியில வந்து தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். ஏண்டா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இரண்டு வருடங்களுக்கு முன்பு தன்னாட்சி அமைப்பு வந்து என்ன செஞ்சுச்சு அப்படின்னு சொன்னாக்கா வந்து ஊராட்சி செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர் வந்து கிராமப்புறத்துல வந்து ஒரு குறுநில மன்னர்கள் போன்று செயல்படுவாங்க. எப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒன்று பண்ணுவாங்க, பிடிக்காதவங்களுக்கு ஒன்று பண்ணுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப தன்னாட்சி அமைப்பு என்ன பண்ணுச்சுன்னா அந்த மாற்றத்தை உருவாக்க முடியுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு போச்சு. பத்திரிகையாளர் மன்றத்துல உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய பத்து வருடத்திற்கு மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்களை உடனே மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை தமிழக அரசுக்கு தன்னாட்சி மூலியமாக விடப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று தன்னாட்சி அமைப்புக்கு நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். ஏண்டா ஒரு கிராமப்புறத்திலிருந்து வந்து அறியப்படாத ஒரு மக்களை ஒரு தமிழகத்துடைய தலைநகரத்துல நின்று இன்னைக்கு பேச வச்சிருக்குன்னு சொன்னா அது ஒரு தன்னாட்சி. ஏன் அப்படின்னு சொன்னாக்க தன்னாட்சி அமைப்பு கிராமப்புறத்து நபர்களை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு. எங்களை போன்ற தோழர்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசுல ஊராட்சி மன்ற தலைவரான தம்பி ராஜாவெல்லாம் இங்க உட்காந்துருக்க அடுத்து பேசுவாப்ல. ஏன் இதை நான் சொல்றேன்னாக்க எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம ஊராட்சி மன்ற தலைவரானவங்க நாங்க. அதனால இன்னைக்கு வந்து நின்று இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழக அரசு என்ன நினைக்கின்றாக்க மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்றோம். அப்ப மத்திய அரசு இருபத்தி ஆறாம் தேதி elaction இரு வர இருபது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுல வந்து elaction இல்லப்பா, நாங்களே வந்து தமிழ்நாடு அரசை நாங்க பாத்துக்கிறோம், நீ உன் வேலையை பாருன்னு சொன்னாக்க இந்த சமூக நீதி பேசக்கூடிய இந்த மாநில அரசுகள் என்ன செய்யும்? கொதிச்சிராதா? அண்ணா காலத்தில் இந்த நாடு பற்றி எரிஞ்சிச்ச, இந்தி எதிர்ப்புக்கு போராட்டத்துல எப்படி எரிஞ்சிச்சு, அது மாதிரி இந்த தமிழகத்துல எரிச்சிட மாட்டாங்களா? ஏன் உள்ளாட்சியை மட்டும் நீங்க ஏன் அடக்கணும்னு நினைக்கிறீங்க? உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை ஏன் நினைக்கணும்னு நினைக்கிறீங்க? மக்களோட மக்களா செயல்படுறது யாரு? எம்எல்ஏயா, எம்பியா, அமைச்சரா? இல்லையே. அந்த வார்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அந்த வார்டில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள். இன்னைக்கு நாங்க தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க வேண்டா நினைக்கலாம், அரசு அதிகாரத்திலிருந்து நீங்க வேண்டா சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் ஒன்றும் வேண்டாம் நீங்க வந்து சட்டங்களை இயற்றலாம். ஆனா மக்களோடு மக்களாக நின்று வேலை செய்யக்கூடியவர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள். அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாம நீங்க என்ன செய்ய முடியும்? ஒருக்கியும் பண்ண முடியாது. ஒரு காலம் இருந்துச்சு, கிராமப்புறத்துல சிட்டியில தண்ணி அடிச்சாண்டா ஒதுங்கி போவான், அதை ஒரு வெட்கமா நினைச்சான். ஆனா நீ கிராமப்புறத்துல தண்ணி அடிச்சாண்டா ஒரு கெட்ட நினைக்கிறான், அது அரசு ஆகியிருக்கு. கஞ்சா, மது, போதை என்று தமிழகத்துல அப்படியே கொண்டுகிட்டு இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டா நீங்க என்ன நினைப்பீங்க? ஒரு முதலமைச்சர், உளவுத்துறையை எழுதி கொள்ளுங்கள், ஒரு முதலமைச்சருக்கு நான் ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறேன், ஒவ்வொரு கல்லூரிகளிலும் ஒவ்வொரு பள்ளிகளிலும் இன்று சர்வ சாதாரணமாக கஞ்சாக்கள் புழக்கப்படுகிறது. எப்படி அந்த கஞ்சாக்கள் கிடக்கூடிய நபர்கள் யார்? இளம் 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 பிஞ்சு சிசுக்கள். அந்த சிசுக்களை நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நாங்க போய் கேட்டோம்டா, நீ என்ன உள்ளாட்சி பிரதிநிதியா, ஊராட்சி மன்ற தலைவரா, உனக்கு தான் முடிஞ்ச வேலை பாருங்கிறான். கேட்க முடியல. இன்னைக்கு கொலை மிரட்டல் வருது. என்ன காரணம்? ஒல்லி படத்துல மட்டும் வந்து கும்பிட்டு போட்டு மக்களே நல்லா இருப்பீங்க, கஞ்சா குடிக்காங்கன்னு சொல்றது மட்டும் உங்களுடைய வேலையா? இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக அரசு நினைச்சா அந்த கஞ்சாவை ஒழிக்க முடியுமா, ஒழிக்க முடியாதா? நாங்கெல்லாம் ஒரு கிராமப்புறத்துல ஒவ்வொரு வீடுகளை நாங்க பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கஞ்சாவை ஒழிக்க முடியல. அரசு நினைச்சா ஒழிக்கலாம், ஆனா அரசு நினைக்க மாட்டேங்குது. அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. ஏன் இதை செய்ய மறுக்கிறீர்கள்? இன்னைக்கு கிராமப்புறத்திலிருந்து ஒரு புதுக்கோட்டை மாவட்டம் என்ற கிராமம், செரியலூர்ங்கிற சின்ன ஒரு வில்லேஜ்ல இருந்து இன்னைக்கு வந்து நாங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்? இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுடைய மண் மனம் பாதுகாக்கப்பட வேண்டும், மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறப்பட வேண்டும். ஆனால் உங்களுடைய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? தயவு செய்து உள்ளாட்சியில் நடக்கக்கூடிய உள்ளாட்சி மன்ற தலைவர்கள் பதவிகளை, ஊராட்சி மன்ற தலைவருடைய பதவிகளை நீங்கள் நடத்துங்கள். இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இருநூத்தி மேற்பட்ட தொகுதிகளை நாம் வென்று விடுவோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் மக்கள் மனது வைத்தால் என்ற ஆட்சி மாற்றத்திற்கும் மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஊழல் ஆட்சியாக, ஊழல் மட்டும் கிராமப்புறங்களில் நீங்கள் சென்று பாருங்கள். இன்றைக்கு பிடிஓட்ட போய் பேச முடியல, உனக்கு தான் முடிஞ்சப்பா போட்டுங்கிறாரு. ஒரு கல்யாணம் பண்ணி கிராமத்துல ஒரு பொம்பளை புள்ள வருது, பக்கத்து கிராமத்துல இருந்து நம்ம கிராமத்துக்கு வருது. அது போய் ஒரு ஆதார் கார்டு திருத்தம்னு கேக்குது. அந்த ஆதார் கார்டு திருத்தத்துக்கு அப்பா ஒரு கையெழுத்து போடணும்னு கேக்குது. ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தா ஒரு பச்சை பையில கையெழுத்து போட்டு உடனே இந்த வேலையை முடியும். பிடிஓ ஐம்பது கிலோமீட்டர் ஆபீஸ், ஐம்பது கிலோமீட்டர் ஆபீஸ் போயிட்டு அந்த வேலையை பாக்குறாரு. அந்த ஐம்பது கிலோமீட்டர் இந்த ஏழை கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை மா ஏழை ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஐம்பது கிலோமீட்டர் போக முடியுமா? நீங்க சிந்திச்சீங்களா? என்ன நடக்குது? மக்களோட மக்களா இருக்கக்கூடியவர் யார்? உள்ளாட்சி பிரதிநிதி தானே. அந்த எலெக்ஷனை நடத்துறது உங்களுக்கு என்ன வந்துருச்சு? அதை கேவலமா நினைக்கிறீங்களா? இந்த கேவலமா இந்த கேவலமான ஆட்சியா? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் மக்களுக்கானவர்கள். தன்னாட்சி, அறப்போர், தோழர் அமைப்புகள் மக்களுக்காக செயல்படக்கூடியவர்கள். யாரை கண்டும் அஞ்சுபவர்கள் அல்ல, மாறாக மக்களோட மக்களாக நிற்கக்கூடியவர்கள். இன்னைக்கு ஒரு கிராமப்புறத்திலிருந்து ஒரு தலைநகரத்துக்கு வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்டா, எந்த அச்சமும் எங்களுக்கு கிடையாது. நீங்க புரிந்து கொள்ளுங்கள். உள்ளாட்சி அமைப்பினுடைய தேர்தலை தயவு செய்து முதலமைச்சர் அவர்களே நடத்துங்கள். அல்லது ஒன்றிய அரசுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். தயவு செய்து ஒன்றிய அரசு தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை நடத்த வேண்டாம், நீங்களே ஆட்சியை செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா?
இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி வேண்டாம் என்று சொன்னால் ஒத்துக்கொள்வீர்களா? மாட்டீர்களவா? அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். தமிழகத்தில் உடனே உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்கள் மனநிலை மாறும், ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவார்கள். அப்பொழுது தெரியும் மக்களுடைய மனநிலை என்ன என்று. தயவு செய்து புரிந்து கொண்டு இந்த ஆட்சி மாற்றத்தை வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுக்கக்கூடிய சக்தி உங்களிடத்திலே இருக்கின்றது. மக்கள் நினைத்தால் எந்த மாற்றத்தையும் உருவாக்குவார்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.